திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
இரும்புருவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை இருமருவான் இருக்கும் அது ஊரும் எங்கோன் அகம் என்னும் தேன்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு துளி 7வது பதிகமாக இடம்பெறும் திருவெம்பாவையிலிருந்து
எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர் திருவாசகம் ஏழாம் பதிகம் இன்னைக்கு 20வது.
இன்னைக்கு 20வது பாடல். இன்றோடு திருவெம்பாவை நிறைவடையுது. நாளைக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட போகிறோம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை அனைவரும் பார்த்து அனுபவிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நான் ஒன்றும் புரியாத மொழியில் சொல்லலை, புரியாத பாஷையில் பாடலை. அப்படி இருந்தாலும் பார்க்குறீங்க. இதெல்லாம் பார்த்து நன்மை பயக்கக்கூடிய சிவபெருமான திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் 20. potri aruluga நின் ஆதியாம் பாதமலர், potri அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், potri aruluga எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடி போற்றி மால் தான்முகம் காணாத புண்டரிகம் மலர்கள் யாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
potri aruluga நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றி நின் அந்தமாம் செந்தளிர்கள் பொற்பாதம் பூங்கழல்கள் போற்றி எல்லாம் உயிர்க்கும் ஈராயினடிகள் போற்றி மால் முகனும் காணாத புண்டரிகம் போற்றி எல்லாம் நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான விளக்கம். போற்றி உன் தொடக்கமான மலர் போன்ற பாதம் அருளட்டும். போற்றி உன் முடிவான செம்மலர் போன்ற திருவடிகள் அருளட்டும்.
முடிவான மலர் போன்ற திருவடிகள் அருளட்டும்.
இறைவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லாததால் அவன் பாதமே எல்லாம்.
அவன் பாதமே எல்லாம். போற்றி எல்லா உயிர்களுக்கும் தோற்றமான பொற்பாதங்கள்.
போற்றி எல்லா உயிர்களுக்கும் தோற்றமான பொற்பாதத்திற்கு. போற்றி எல்லா உயிர்களுக்கும் இன்பமாகும் பூ போன்ற கழல்களுக்கு.
எல்லா உயிருக்கும் இன்பமாகும் பூ போன்ற கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்களுக்கும் முடிவாகும் இணையான இரு பாதங்களுக்கு.
எல்லா உயிருக்கும் இரு பாதங்கள். போற்றி திருமாலும் காணாத திருவடி தாமரைக்கு கொண்டருளும்
போற்றி திருமாலும் நான் முகனும் காணாத திருவடி தாமரைக்கு. போற்றி நாம் உய்வுறுமாறு ஆட்கொண்டருளும் பொன்மலரான திருவடிகளுக்கு.
உண்மையான திருவடிகளுக்கே போற்றி போற்றி மார்கழி நீராடுவோம்.
போற்றி போற்றி மார்கழி நீராடுவோம். இந்த மாதிரி போற்றி சொல்லி இந்த இணையடிகளுக்கு இறைவனுடைய பொற்பாதத்திற்கு நம்ம போற்றி சொல்லி பாடுவோம். எல்லாத்துக்குமா அவர் தான் ஆதியும் இல்லாத அந்தமும் இல்லாதவர். அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தான் தோன்றி இறைவன். அவர் பால் நாம் அன்பு வைக்கிறது குறையாமல் இருக்கணும்னா நம்மளுக்கு அப்பப்போ நம்ம அந்த திருவருள் கிடைக்கிறதெல்லாம் பாடிக்கிட்டே இருக்கணும். எந்த வேலை செய்ய போனாலும் அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. வந்துட்டோம்னா அந்த வேலையில் கொஞ்சம் சுணக்கம் வந்துடும். நம்ம எதாவது செய்துக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த வேலையை கொஞ்ச நாள் செய்திருந்தா என்ன பண்ண மறந்துடும். அந்த மாதிரி மறக்காமல் இருக்கணும்னா அங்கேயே இருக்கணும், அதுலேயே இருக்கணும், டச்சிலேயே இருக்கணும். இறைவனோட விட்டு அப்படி இப்படி அகலக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்துக்கினே இருந்தான் இவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் தேடுவான். நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் அவரை டார்ச்சர் பண்ண, ஒரு உயிரா ரெண்டு உயிரா எல்லாரையும் படைச்சி காத்துக்கிட்டு இருக்கிற இறைவனை நாம் மறக்காமல் இருக்கணும்.
80 கோடி 80 கோடி ஜீவராசிகள்.
நம்ம இறைவன் மறக்காமல் தான் இருப்பார். அப்படி இருக்கிற இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லி அன்றாடம் இறை வழிபாடு பண்ணணும். கோயிலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சோதனை வருது அப்படி இப்படின்லாம் நினைக்காதீங்க. நல்லது செய்யும்போது என்ன பண்ணுறீங்க, வச்சு கொண்டாடுறீங்க. சோதனை வரும்போது அந்த கோயிலுக்கு போனால் என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், அப்படி கிடையாது. நம்மளுடைய கெட்ட கர்மா நம்ம கையில் எல்லாத்தையும் தான் கொடுக்குறாரு. நல்ல வழியில் செலவு பண்ணணுன்றதும் அவர் விதிக்கிறது தான், கெட்ட வழியில் செலவு பண்ணணுன்றதும் அவர் விதிக்கிறது தான். ஆகையினால இறைவன் பால் நாம் அன்பாக இருந்தால் எல்லாமே அவர் பார்த்துப்பார். அந்த தீய வழியில் போனால் கூட நம்மளை மீட்டு கொண்டு வந்து சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவன் இறைவனை நம்ம மறக்காமல் இருந்தால். ஆகையினால இறைவனை விடாத தொழுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கார், தொழுத கை துன்பம் துடைக்கணும்னு.
துன்பம் துடைப்பாய்
நாம் அந்த இப்படி இப்படி கும்பிட்டு இப்படி நிற்கிறதுக்குள்ளே அவங்களுடைய துன்பம் தீர்ந்துடணுமா. அதை மாணிக்கவாசகரும் சொல்லியிருக்காரு, திருநாவுக்கரசரும் சொல்லியிருக்காரு.
திருநாவுக்கரசர்
தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றின்னு.
துன்பம் துடைப்பாய் போற்றி.
அந்த மாதிரி நம்ம தொழுது நிற்கும் போதே நம்மளுடைய துன்பமெல்லாம் துடைக்கக்கூடியவன் அந்த பேரருளாளனை பாடி பணிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். போற்றிய மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம்.
புண்டரீகம் தாமரை மலர்
அந்த மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் காண முடியாத அவருடைய பொற்பாதத்தை நாம் காண்றோம். ஆகையினால போற்றியாம் ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் அடேலோர் எம்பாவாய்ன்னு அந்த மாலும் நான்முகனும் காணாத அந்த சிவபெருமான நாம் இந்த
எம்பாவாய். நாம கலியுகத்தில்
பூமியில் மட்டும்தான் சிவபூஜை பண்ணுறதுக்கோ சிவனுக்கு வழிபாடு பண்ணுறதுக்கே, சிவனை வழிபாடு பண்ணணுன்னா எல்லாரும் தேவர்கள் கூட இங்கே வந்து தான் பண்ணணும்.
இங்கே வந்து தான் பண்ணுறேன்.
அப்படியாக அந்த அருமையான இந்த பொன்னுலகம், இந்த பூ உலகம், இந்த மண் உலகம், இங்கே நாம் ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக நல்ல நிலையில் நம்மளை வச்சிருக்காருன்னு நினச்சி அவருக்கு தினந்தோறும் நன்றி சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எங்கள் அப்பா தொழுதகை துன்பம் துடைக்க ஓடி வருவார்.
துன்பம் துடைப்பாய்.
உங்களுடைய கண்ணீர் கீழே விழுறதுங்காட்டி அந்த கண்ணீரை அவர் ஏந்திப்பார். நான் எத்தனையோ முறை என் கஷ்டங்களை எல்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். என் கண்ணில் இருந்து அந்த கண்ணீர் வர்றதுக்குள்ளே அந்த துன்பம் மறைஞ்சு போயிருக்கும், எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அது கிடைச்சோடனே ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆகையினால இறைவன்பால் அன்பு வையுங்க, அது ஒன்று தான் நிலச்சிருக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெறும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.